வணக்கம், ஓம் நமச்சிவாய. இன்னைக்கு நாம வந்து சுந்தரகாண்டத்தின் தொடர்ச்சியை காண்போம். அந்த லங்காபுரியின் காவல் தெய்வமான லங்காதேவியை ஹனுமர் வதம் செய்து விட்டார். ஹனுமர் வதம் செய்துவிட்டு எங்கே செல்கிறார்? மிகவும் நுண்ணிய வடிவம் எடுத்து லங்காபுரியின் நகரங்களில் எல்லாம் சுற்றி சுற்றி வந்து பார்க்கிறார். எங்கும் சீதா பிராட்டியை காணவில்லை. அந்த லங்காபுரியானது மிகவும் செல்வம் வாய்ந்த பட்டினமாக இருக்கிறது. சில இடங்களில் ஆடலும் பாடலுமாக மிகவும் அற்புதமாக இருக்கிறது. அங்கிருந்த கட்டிடங்கள்லாம் மிக உயர்ந்த மிக செல்வாக்கு, அவர்கள் எந்த செல்வாக்கு தன்மையோடு இருக்கிறார்கள் என்பதை காட்டிற்று. அங்காங்கே இருந்த பூங்காக்களும் தோட்டங்களும் மிகவும் அருமையாக இருந்தது. அதெல்லாம் பார்த்து அவர் நினைச்சார், இவங்கெல்லாம் ரொம்ப கலைநயமிக்கவர்களாக இருக்கிறார்கள் என்று. சில இடங்களில் வேத பாராயணங்கள் நடந்து கொண்டிருந்தது. அதெல்லாம் கேட்டு அவர் ரொம்ப திருப்தி அடைந்தார். ஆனால் எங்கும் காணவில்லை. ஒரு சிலர் அங்கும் இங்கும் நடந்து கொண்டிருந்தார்கள். இதெல்லாம் மீறி பல இடங்களில் வந்து மதுபானங்களை அறிந்து கொண்டு காம களியாட்டங்களில் இணைந்து கொண்டும் சில அரக்கர்கள் இருந்தார்கள். அவர்களெல்லாம் பார்க்கும்போது இந்த மாதிரி இருக்கிற ஆள்கள் இருக்கும்பொழுது தான் அந்த சாம்ராஜ்யம் வந்து அழிந்து போகும் என்று வால்மீகி கூறியிருக்கிறார். அப்புறமா இது என்ன ஆச்சுன்னா நடுநிசி ஆகிப்போச்சு. எங்கே பார்த்தாலும் காணோம். இனிமேல் நம்ம திரும்பி தான் போகணுமோ? ஒரு சமயம் சீதா பிராட்டியை தூக்கிட்டு வரும்போது அவங்க அவனுடைய கைகளிலிருந்து கடலில் குதித்து உயிரை மாய்த்து கொண்டார்களோ, இல்லை என்றால் ராவணின் இச்சைக்கு உவந்து வராத சீதா பிராட்டியை அரக்கிகள் எல்லாம் கொன்று தின்று விட்டார்களோ என்று பலதும் சிந்தித்தவாறு, நான் சீதா பிராட்டியை கண்டுபிடிக்காமல் எப்படி போவேன், திரும்பி போவேன், இல்லை நான் இங்கேயே தான் இருந்து எப்படியாவது கண்டுபிடிப்பேன், அதெல்லாம் ஒன்றும் நடந்திருக்காது என்று அவர் எண்ணிக்கொண்டே ராவணின் அரண்மனைக்குள் வருகிறார். நடுநிசியாகிவிட்டது. அங்கே வந்தோடனே அவர் நேராக வந்து அரக்கர்கள்லாம் தூங்கி கொண்டிருக்காங்க. அங்கே போய் அவர் என்ன பண்ண, பட்டத்து அரசியான மண்டோதரியின் அந்த அறைக்கு அவர் செல்கிறார். அந்த அறையில் தூங்கி கொண்டிருப்பது யாராக இருக்கும் என்று பயந்து கொண்டே உற்று நோக்குகிறார். ஏனென்றால் அங்கு பட்டத்தரசியாக சீதா பிராட்டியார் இருப்பாரோ, அவர் ஏந்திருப்பாரோ என்றெல்லாம் நினைத்து கொண்டிருந்தார். ஆனால் அப்படியெல்லாம் இருக்க மாட்டார்கள், அவர்கள் கற்பு கரசி. அதனால் அவர் போய் பார்க்குறாரு. பார்த்த உடனே அவங்க மண்டோதரி உடனே அவருக்கு ரொம்ப சந்தோஷமாகி போச்சு. நம்ம வந்து இத்தகைய சுகபோக சூழ்நிலையில் சீதா பிராட்டி தூங்குவாளா? அதெல்லாம் தூங்க மாட்டாள், உறங்க மாட்டாள். இதுவே ஹனுமன் கையாண்ட யுகமாகும். இதுதான் வந்து ஹனுமன் வந்து நினைத்து கொண்டிருந்தார். கிட்டத்தட்ட எல்லா இடத்துலையும் போய் ஆஞ்சநேயத்தை சீதா பிராட்டியை தேடி பார்த்தாயிற்று. எந்தெந்த இடங்களிலும் பெண்பாளர்கள் வசித்து வந்தனரோ அங்கெல்லாம் போய் பார்த்தாரு. பெண்கள் காவல் வைத்திருந்த இடத்துங்கெல்லாம் போய் பார்த்தாரு. ஆனால் எங்கேயுமே இல்லை. வெறும் கையா நான் எப்படி திரும்புவது, தோல்வியுற்று நான் எப்படி திரும்புவது அப்படின்னு அவர் ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்தார். அப்படி இருந்தவர் அண்மையாய் தேடி திரிந்து கொண்டே கடைசியாக வானர வீரன் என்ன முடிவு கட்டினார், இங்கேயே நம்ம தேடி திரிந்து கொண்டே இருப்போம் தவிர திரும்பி நம்ம போகக்கூடாது அப்படின்னு ஆஞ்சநேயர் முடிவெடுத்தார்.